வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. அங்காளம்மா ஆடி வரா, அக்கினி சட்டி ஏந்தி வரா, சமயபுரம் மாறி வரா, சத்பமாக ஆடி வரா, பாளையத்தா ஆடி வரா, படம் எடுத்து ஓடி வரா, நாகாத்தா ஆடி வரா, அவ நாகசூல ஏந்தி வரா. வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. கன்னியம்மா ஆடி வரா, காட்டு கூச்சல் போட்டு வரா, கருமாரி ஆடி வரா, அவ கலகலன்னு ஓடி வரா, அந்த கோல விழி காளி வரா, அவ குங்குமத்தை ஏந்தி வரா, அந்த சுடலவன காளி வரா, அவ சூறையிட்டு ஓடி வரா. வழிவிடுங்க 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 வழிவிடுங்க.
செல்லியம்மா ஆடி வரா, சேமாத்தம்மா ஆடி வரா, சேனியம்மா ஆடி வரா, செங்காளம்மா ஓடி வரா, முப்பாத்தம்மா ஆடி வரா, அவ முத்துமாரியாக வரா, கோலாத்தம்மா ஆடி வரா, டெல்லி போலாச்சம்மா ஆடி வரா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.